நமது கண்மணி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஈரக்குலை ஹதிஜா நாயகியின் திருமகளார் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்களின் திருமிகு தாயார் அவர்களின் புனித இந்த கசீதாவை நமது வாப்பா நாயகம் ஆக்கி தந்த இந்த பாமாலையை, இந்த ஒரு சிறந்தது ஒரு அமலை, ஒரு வணக்கத்தை, இந்த ரமலானின் நன்மைகளை தேடும் முகத்தான் நாம் இங்கு சிறப்பாக நிறைவேற்றி அமர்ந்திருக்கின்றோம். மேலும் இந்த முஹல்லாவில் ஐந்து பத்து மணி அளவுக்கு ஜமாத் நடைபெற இருப்பதால் நமது தம்பி மஜீத் அவர்கள் சுருக்கமாக ஒரு ஐந்து நிமிடம் பேசுவார்கள். அதற்கடுத்து துவாவுடன் இந்த நிகழ்வு நடைபெறும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்துல் முத்தகீன் கௌனைன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மபஹில் அதமி சய்யிதினா முஹம்மதின் நூறு வஸலாத்து அலைஹி வ அலா ஆலிஹி வ ஸஹாபிஹி வ அஹ்லி பைத்தி அவுலியா அலைஹிம் அஜ்மஈன். எங்கும் நிறைந்து ஏகமாய் பரவி விளங்கியிருக்கும் ஏக இறைவனை போற்றியவனாகவும் அவனது தூதர் முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றியவனாகவும் அவர்களின் திருக்குடும்பத்தார், அஹ்லுல் பைத்தினர், குத்துபுமார்கள், சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், அன்பியாக்கள், அவுலியாக்கள் அனைவரையும் போற்றியவனாக என் உரையை ஆரம்பிக்கின்றேன். நாம் இப்போது எம் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஈரக்குலை இதயத்துண்டு திருப்புதல்வியார் ஹஜ்ரத் அமீருல் முஃமினீன் சய்யிதினா அலி இப்னு அபீ தாலிப் அவர்களின் துணைவியார், சுவர்க்கத்து இளைஞர்களின் தலைவர்கள் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்களின் தாயார், மாதர்குல தலைவி சுமனத்து பேரரசி அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய நினைவு மாதத்திலே அமர்ந்துள்ளோம். ரமலான் பிறை மூன்று அவர்கள் மறைந்த ஒரு தினம். இந்த ஃபாத்திமா நாயகியார் அவர்கள் யார் என்பதை, அவர்களின் புகழ் என்ன என்பதை நமது செய்திநாயகம் அவர்கள் அழகாக ஒரு பாமாலையாக பாத்திமா நாயகியார் மாலை எனும் இந்த நூலிலே வடிவமைத்துள்ளார்கள். அதில் ஒவ்வொரு ஈரு ஈரு அடிகளையும் நாம் கவனிக்கும் போது ஒவ்வொரு சரித்திரங்களும் அதில் தோன்றிக் கொண்டே இருக்கிறது. எப்படி சொல்ல வேண்டும் என்றால், சரித்திரங்களை சுருக்கி விரிவாகவும் மிக சுருக்கமாகவும் இல்லாமல் அழகாக நடைமுறையிலே பாமாலை போல் அதை நமக்கு கொடுத்துள்ளார்கள். அதை நாம் படிக்க படிக்க ஓதும் போதே நமக்கு சரித்திரங்கள் எல்லாமே கண்ணுக்கு முன்னால் வந்துட்டு போகும். அந்த அளவுக்கு ஒரு எளிமையான ஒரு முறையில நமக்கு வந்து அந்த பாமாலைய நம்ம ஷேக் நாயகம் அவர்கள் நமக்கு வடிவு செஞ்சிருக்காங்க. இப்ப நம்ம செய்ய வேண்டியது என்னன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து அவர்கள் மேல நேசம் கொண்டு அவர்களுடைய குடும்பத்தார்களையும் அவர்களுடைய வழித்தோன்றல்கள் அனைவரையும் நாம் எவ்வாறு நேசிப்பது என்பதுதான் நம்மளுடைய குறிப்பான ஒரு விஷயம். அல்லாஹ் தஆலா ஒரு அற்புதத்தை நிகழ்த்தினானா அதற்கு பெயர் வந்து குதிரத்துமாங்க. வலிமார்கள் நபிமார்கள் வந்து ஒரு அற்புதத்தை நிகழ்த்துறாங்கன்னா அது முஅஜிஸாமாங்க. அதே வலிமார்கள் குத்துபுமார்கள்லாம் ஒரு அற்புதத்தை நிகழ்த்தும் போது அதை வந்து கராமத்துன்னு சொல்லுவாங்க. எந்த இப்ப உள்ள சூழ்நிலையில வந்து நாம எல்லாமே இந்த கராமத்தை தேடி தேடி தான் நம்ம போக வேண்டியதா இருக்கு. யார் கராமத்து பண்றாங்களோ அந்த பக்கம் தான் போகக்கூடிய ஒரு சூழ்நிலை எல்லாருக்கும் வருது. ஆனா கராமத்துக்காக வேண்டி இந்த உலக உலகம் வந்து படைக்கப்படலை. நபியே உம்மை படைக்காவிடில் அகிலத்தையே படைத்திருக்க மாட்டேன்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். நபியே உன்னை படைக்கலைன்னா இந்த அகிலத்தையே நான் படைச்சிருக்க மாட்டேன் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லியிருக்கான். அப்படின்னா என்ன அர்த்தம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லைன்னா இங்க நம்ம யாருமே கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லைன்னா இங்க நம்ம ஒருத்தருமே கிடையாது. இந்த உலகமே அவர்களுக்காக வேண்டி படைக்கப்பட்டதுன்னு குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான். அப்பேற்பட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே எவ்வளவு சோதனைகள் உலகத்துல வந்தது. இந்த உலக வாழ்க்கையில பஷரியத்தா வாழ்ந்த சூழ்நிலையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு எவ்வளவு சோதனைகள் வந்தது. போர் எடுத்துக்கலாம். போர்கள் பத்ர் போர், உஹது போர், அகல் போர், சிஃபின் போர், இப்படி எவ்வளவு எண்ணற்ற போர்கள் நடந்தன. எல்லா போருமே ஏன் நடந்துச்சு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மோஜிசா செய்ய தெரியுமே, ஒரு மோஜிசாத்தினால அவங்க என்ன செய்யலாம், டக்குன்னு எல்லாரும் அழிஞ்சு போவாங்கன்னு சொன்னா அழிஞ்சு போயிருப்பாங்களே, அவங்க எதுக்கு ஆள் எடுத்து போர் செய்யணும்? அல்லாஹ் தஆலாவுக்கு தெரியும் தன்னுடைய தூதர் தான், என்னுடைய இறை நபி தான் அப்படிங்கிறது இறைவனுக்கு வந்து இறைவனுடைய ஹபீபுங்கிறது இறைவனுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல அல்லாஹ் வந்து தன்னுடைய குதிரத்தை காமிச்சு போர்ல எதிரிகள் அழிச்சிருக்கலாம் இல்லையா? அந்த இடத்துல ஏன் அல்லாஹ் குதிரத்தை இறக்கல? அதே போலதான் இயற்கை இயற்கையாகவே என்றென்றும் இருக்க வேண்டும் என்பது மட்டும்தான் இறைவனுடைய நோக்கம். எந்த இடத்துல வந்து குதிரத்தை வெளிப்படணுமோ அந்த இடத்துல மட்டும்தான் வெளிப்படணும். எந்த இடத்துல மோஜிசாத் வெளிப்படுத்தணுமோ அந்த இடத்துல மட்டும் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மோஜிசாத்தை வெளிப்படுத்தினாங்க.
நிலாவை பிறந்தாங்கன்னா அது ஒரு மோஜிசாத்து தான். மூசா நபி கடலை பிறந்தாங்கன்னா அது ஒரு மோஜிசாத்து தான். நெருப்பு குண்டத்துல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் விழுந்து நெருப்பு அவங்க தீண்டா அது மோஜிசாத்தும் கூட அல்லாஹ்வுடைய குதிரத்தும் அதுதான். இப்படி தேவையான இடங்கள்ல மட்டும்தான் அல்லாஹ்வுடைய குதிரத்தையும் மூஜிசாத்த நபிமார்களும் கராமத்துகளை வலிமார்கள் குதுபுமார்கள் காண்பிக்கிறாங்களே தவிர எந்நேரமும் அவங்க காத்துட்டு காமிச்சு கொண்டு இருக்கிறதுக்கு அவங்க வந்து சித்து விளையாட்டம் காட்டக்கூடியவங்க இல்லை. அதனால வலிமார்களை நம்ம வந்து நேசிக்கிறது, குத்துமார்களை நேசிக்கிறது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் இறைவன் நேசிக்கிறது எல்லாமே தன்னுடைய ஒரு நேசத்துக்காக வேண்டி மட்டும்தான் நேசிக்கணுமே தவிர அவங்க பின்பற்றுறதுக்கு காரணமே நேசமாக தான் இருக்கணும். இறைவன் யார் என்பதை விளங்கி அறிந்து அதன்படி நடந்து வாழக்கூடிய ஒரு பாக்கியம் தான் நமக்கு கிடைக்கணும். இப்ப நேசம்னா எப்படி நேசிக்க நேசம் வைக்கணும்னு சொல்லி நீங்க நினைப்பீங்க. நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசிச்சுட்டு தானே இருக்கோம். நேசம் நேசம் எப்படி நேசம் கேட்பாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, தனது தாய் தந்தை மனைவி பிள்ளைகள் அனைவரையும் விட என்னை நேசிக்காத வரை அவர் உண்மையான மூமினாக மாட்டார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அப்ப எந்த அளவுக்கு நேசம் இருக்குன்னு பாத்துக்கோங்க. உங்க மனைவி மக்கள் மேல நீங்க எவ்வளவு பாசம் வச்சிருக்கீங்களோ அதை விட அதிகமா இருக்கணும். உங்களுடைய தாய் தகப்பன் பெத்தவங்க மேல நீங்க எவ்வளவு பாசம் வச்சிருக்கீங்களோ அதை விடயே அதிகமா இருக்கணும்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல. அது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேல மட்டும் இருந்தா பத்தாது, அவர்களுடைய திருக்குடும்பத்தார்கள் அனைவரும் மேலும் இருக்க வேண்டும். அஹ்லுல் பைத்தினர் என்பவர்கள் இந்த உலகத்தை காக்க வந்த ஒரு அழகான நட்சத்திரங்கள். அவர்களுக்காக வேண்டி நாம் உயிராக உயிராக இருக்க வேண்டுமே தவிர அவர்களிடம் நம் கராமத்தை நாடி மட்டுமே செல்லக்கூடாது. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய நேசம் நம்ம கிடைக்கணும்னா நம்ம எப்படி நேசிக்கிறோம் நம்ம சொல்லியாச்சு. நம்ம தாய் தகப்பன் மனைவி மக்கள்லாம் விட அதிகமா ரசூலுல்லாஹி நேசிக்க நம்ம சொல்லியாச்சு. நம்மளை ரசூலுல்லாஹ் நேசிக்கணுமா இல்லையா அதையும் பார்க்கணும்ல. அப்படின்னா அதற்கு ஒரே வழி, அவர்களுடைய திருக்குடும்பத்தார்களுக்கு கண்ணியம் கொடுத்து அவர்களை சங்கைப்படுத்தி அவர்களை மீது நேசம் வைத்தால்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமது மீது நேசம் கொள்வார்கள் என்பதுதான் உண்மையான ஒரு குறிக்கோள். கராமத்து கராமத்துன்னு சொல்லி போனா மட்டும் நம்ம வாழ்க்கை வந்து அப்படியே போயிடும். ஆனா நேசம் கொண்டு அஹ்லுல் பைத்தினர் மேலேயும், அஹ்லுல் பைத்தினா யார் தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திருமுக்குடும்பத்தார்கள் தான் அஹ்லுல் பைத்தினர்கள். அன்னை பாத்திமா நாயகியார், இன்று நாம் ஓதக்கூடிய அந்த பாத்திமா நாயகியார் மாலை என்பது அஹ்லுல் பைத்தினர்களுக்கு வித்திட்ட ஒரு தன்னுடைய பாமாலை. அவர்கள் தான் அன்னை பாத்திமா நாயகியார். அந்த பாத்திமா நாயகியார் அவர்களின் மூலமாக தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருக்குடும்பம் அனைவரும் வந்தார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு இதுல சொல்லியிருப்பாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஒரு போர்வை போர்த்தி கொண்டு வருவாங்க. அந்த போர்வைக்குள்ள வந்து ஹசன் ரலியல்லாஹு அவங்களை கூப்பிடுவாங்க, ஹுசைன் ரலியல்லாஹு அவங்களை கூப்பிடுவாங்க, பின்பு பாத்திமா நாயகியாரையும் அலி ரலியல்லாஹு கூப்பிட்டு போர்த்திக்கிட்டு அவங்க சொல்லுவாங்க, இவர்கள் தான் எனது குடும்பத்தார்கள், இவர்கள் தான் என் அஹ்லுல் பைத்தினர்கள் சொல்லுவாங்க. அப்படி அவர்களின் வழி தொடர்ந்து கியாமத் நாள் வரை வரக்கூடியவர்கள் தான் அஹ்லுல் பைத்தினர்கள்.
எனவே நேரம் காலம் கம்மியாக இருப்பதனால் நாம் அஹ்லுல் பைத்தின் மீது எவ்வளவு நேசம் வைக்க வேண்டும் என்பதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது எவ்வளவு நேசம் வைக்கும் என்பதை பற்றியும் நான் கூறிவிட்டேன். இதை அல்லாஹ் தஆலா நமக்கு நம்முடைய இம்மை மறுமை ஈருலக வாழ்க்கையிலும் நமக்கு அவர்கள் மீது நேசம் கொள்பவதையும் மறுமையிலும் அவர்களுடன் இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் தஆலா தந்தருள்வானாக. இத்துடன் என்னுடைய சிற்றுரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
رب العالمين يوافي ويكافئ مزيدا وعفو يا كريم يا رحيم يا الله. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واسمع لنا ما الله يا واسع الكرم. اللهم صل صلاة كاملة وصل سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب. حسن الخواتم يستصي غمام الكريم وعلى آله وأصحابه في كل لمة بنفس بعدد كل مخلوق لك يا الله يا رحمن يا رحيم. اللهم زين أخلاقنا بحرمة فاطمة رضي الله تعالى عنها يا أرحم الراحمين. اللهم وسع قلبنا بحرمة ناهر شاه حميد بادشاه رضي الله تعالى عنه. اللهم نبر قلبنا بحرمة شيخنا قطب الزمان شمس الجمالية سيد خليل حق المبين الحسني الحسيني الهاشمي رضي الله تعالى عنه. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربي يسر ولا تعسر وتمم بالخير. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وصلى الله تعالى وسلم على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. آمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل وسلم.